ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க.
ஆ சார், அ திரு விஜய் அவர்கள் அந்த அ ஈரோடுக்கு சென்று தன்னுடைய சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருந்தார். அவர் பல விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டி பேசினார்.
ம்.
களத்தில் இல்லாதவர்களை நான் ஏன் வந்து பொருட்படுத்த வேண்டும் என்பது போன்ற ஒரு கருத்தை கூறினார்.
ம்.
அதை யார் அவர் குறிப்பிட்டு சொன்னார்? அவரை தொடர்ந்து விமர்சனம் செய்யக்கூடிய நாம் தமிழரை சுட்டிக்காட்டி சொன்னாரா?
ம்.
அல்லது பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுக, அந்த அஇஅதிமுக மக்களுடைய பிரதான பிரச்சனைகளை சட்டமன்றத்திலோ ஆ பொதுவெளியிலேயோ அவர்கள் வந்து எடுத்துரைப்பதில்லை என்கிற ஒரு விமர்சனம் இருக்கிறது.
ம்.
அதிமுகவின் மீது இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார், பாஜகவின் மீது இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார் என்ற கருத்துக்கள் கூறப்படுகின்றது. சோ முதற்கட்டமான உங்களோட பார்வை எப்படி சார்?
இல்ல, இது அதாவது என்னன்னா, அவர் மேல நாம பொதுவா பொதுவா பொது வெளியில பல்வேறு நபர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியலை ஆய்வு செய்யக்கூடிய நபர்கள், அவர்கள் எல்லோரும் சொன்ன குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கான பொறுப்புணர்ச்சியோடு அதுக்கான முழு நிறைவோடெல்லாம் வேலை செய்யல, ஏதோ ஒரு இன்ஸ்டன்டா, ஓ, அதுவும் ஆளுகிற கட்சியை மட்டுமே விமர்சிச்சுட்டு தங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக பற்றி ஒரு விஷயத்தையும் பெருசா பேசாம முழுக்க முழுக்க திமுக மட்டுமே விமர்சிச்சுட்டு இருக்கிறாரு. ஏன் அதிமுகவை கூட அவர் விமர்சிக்கிறது இல்ல? ஊழல் வேண்டான்னு சொல்றாரு, ஆனா அதிமுகவை பத்தி ஒரு விமர்சனமும் இல்ல, அதிமுக கிட்ட இல்லாத ஊழலா அப்படின்லாம் நம்ம விமர்சனம் பண்ணோம். அப்ப அதுக்குத்தான் இவர் வந்து பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? சப்ஜெக்ட்ல இல்லாத அவர்களை கணக்கிலே எடுத்துக்கிட ஆட்டத்திலே இல்லாதவர்களை எல்லாம் நான் எதுக்கு பேசணும்? எனக்கு பிரதானமானது ஆளுகிற கட்சி தான். இது என்ன அப்படின்னா, இது தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிப்பது. நீங்க சீமானை கூட அவரு பாஜகவின் கைகூலி, ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுல வேலை செய்யறாருன்னு பல்வேறு விமர்சனங்கள் உண்டு. ஏன் அந்த விமர்சனம் வருது? அவர் ஈரோடுல போய் பெரியார திட்டுறது, ஆர் எஸ் எஸ் மேடையில போய் பெரியார திட்டுறது, திராவிடத்தை அழிப்பேன்னு சொல்றது, இதெல்லாம் அவர் மேல இருக்கக்கூடிய விமர்சனத்துக்கு காரணம். ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதுல பாஜகவையும் பாரபட்சம் இல்லாமல் விமர்சிப்பார், திமுகவையும் விமர்சிப்பார். அதாவது ஒரு நாடகமாவே ஒரு செட்டிங்காவே இருந்தாலும் கூட குறை சொல்ல முடியாத அளவிற்கு முடிந்த அளவிற்கு பாஜகவை அவர் விமர்சிப்பார். பாஜக இந்த நாட்டுக்கு, மனித இனத்துக்கு, மனித குல விரோதி, மனித குலத்துக்கே ஆகாத ஒரு கட்சி அப்படின்னு தாராளமா பேசுவார். சரிங்களா? அப்படி பேசிக்கிட்டு அவரால் பேச முடியும். ஆனா இந்த விஜயை பொறுத்தவரையிலும் பாஜகங்கிற வார்த்தையை கூட அவர் சொல்ல மாட்டாரு. நம்ம கொள்கை எதிரி அவர்கள் யாருன்னு தெரியும், அமித்ஷாங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டாரு.
இன்னும் கூடுதலா சொல்றேன், திருப்பரங்குன்ற விவகாரத்துல அவ்வளவு நெருக்கடி நடக்குதுங்க. ஒரு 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 செஷன்ஸ் கோர்ட் நீதிபதி உட்கார்ந்துகிட்டு ஒட்டுமொத்த ஆளும் அரசை அசைக்கிறாரு. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் அங்கீகாரம், முழு அங்கீகாரமும் பெற்ற ஒரு மிகப்பெரிய அரசை ஒரு நீதிபதி நினைச்சா அவர் வந்து ஆட்டி படைக்க முடியும்னு அவர் வந்து அந்த கேமை நடத்தினாரு. கடைசி நிமிஷம் அந்த இதுல இருக்கிற பாஜக காரர்கள் சங்க பரிவாரம்லாம் போய் அந்த விளக்கு ஏத்திடுவாங்கிற நெருக்கடி அவர் தீர்ப்புக்கு இரண்டாவது நாள் நடந்துச்சு. ஐயோ என்ன நடக்க போதும் அப்படின்ட்டு ஒரு பெரிய கலவரத்தை திட்டமிட்டு நடத்துவதற்கு ஒரு நீதிபதியே இவ்வளவு வேலை செய்கிறாரே அப்படின்னு பதறினுச்சு நமக்கெல்லாம். ஆனா அவரு ஈஸியா என்ன சொல்றாரு, பாஜக எல்லாம் கேம்ல இல்ல. அப்ப இது என்ன கேம்? இவ்வளவு பெரிய கலவரத்தை நடத்துறதுக்கு இவ்வளவு பெரிய திட்டத்தோடு இவ்வளவு ஒரு பெரிய கூட்டத்தையே கூட்டிக்கிட்டு வந்து நிக்குது. அதெல்லாம் அது எவ்வளவு பெரிய அது எது அந்த சங்க பரிவார கூட்டம் எவ்வளவு ரத்த வெறி பிடிச்ச ஒரு கலவர கூட்டம். அதை பற்றி அந்த செய்தியை பற்றி உங்களுக்கு ஒரு நக்கரையும் இல்லை, அதை பற்றி விமர்சனம் இல்லை. ஆஹ் ஆனா இவர்கள் எல்லாம் ஆட்டத்திலே இல்லாதவர்கள்னா நீங்க தான் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பிறகு அறுபது நாள் இடைவெளி, நாற்பது நாள் இடைவெளி, கரூருக்கு பிறகு கரூர் சம்பவத்துக்கு பிறகு நாற்பத்தைந்து நாள் ஐம்பது நாளைக்கு அப்புறம் தான் வெளியிலே வந்தீங்க. எவ்வளவு கேவலமான ஒரு ஒரு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றீங்க பாஜக வந்து ஆட்டத்துல இல்லைன்னு. பாஜக நித்தம் நித்தம் ஆட்டத்துல நின்று நம்மை சோதித்து கொண்டிருக்கிறது. நம்மைனா யார? திமுக காரனையா, முதல்வர் ஸ்டாலினையா, அல்லது உதயநிதியா? தமிழ்நாட்டின் உணர்வுகளை சாதிச்சிட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணுக்கு ஒரு பதில் உண்டா? நெல்லு ஹியூமிடிட்டிக்கு கொடுக்க மாட்டேன்டா, பதினேழு பர்சன்டேஜுக்கு இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் தாங்க, எங்களுக்கு மழையில நனைஞ்சு போச்சு, இதை நாங்க விற்க முடியல, எங்களை ஏத்தி கொடுங்க, கொடுக்கல. மெட்ரோ ரயில் திட்டத்தை ரெண்டு இது கொடுங்கன்னு கேட்டோம், கொடுக்கல. இதை விட சின்ன ஊருக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, மதுரை கோயிலுக்கு கொடுக்கல, என்ன பிரச்சனை உங்களுக்கு கேட்டோம், கொடுக்கல. பல்வேறு திட்டங்களுக்கு ப பணமே கொடுக்கல, கல்விக்கு நிதி கொடுக்கல, எதையுமே கொடுக்கல, எதை பற்றியும் ஒரு இடம் கிடையாது. அப்ப பாஜகவை பத்தி வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கிற நீ? அதுக்கு தானே வந்த, எங்களுக்கு நல்லது செய்ய போறேன், இந்த இருக்கிற ஆட்சியாளர்லாம் மோசம்னு சொல்லி தானே வந்த, பாஜகவை ஏன் பேசல அப்படின்னு கேட்டா, ஆட்டத்திலே இல்லாதவர்கள் எல்லாம் பத்தி பேசுறதுக்கு நான் என்ன இருக்கனான்னு சொன்னேன்னா, அப்போ எவ்வளவு சொகுசா பாஜகவை ஈஸியா ஒரே வார்த்தையில நீ நெக்லெக்ட் பண்ற. அப்ப அதான் சொல்றோம், நீ பாஜகவின் பி டீம், நீ ஒரு ப்ராக்சி, பாஜகவின் அஜெண்டாவை இந்த தமிழ்நாட்டுக்குள் அமல்படுத்த வந்த பெரியாரின் போர்வையை போர்த்தி கொண்டு இந்துத்துவ அஜெண்டாவை செயல்படுத்த வந்த ஒரு பாஜக கைக்கூலி நம்ம சொல்றோம். இதுக்கு மாற்றி சொல்ல முடியுமா உன்னால?
ம்.
சார், இப்போ அதே போல சார், இப்போ அடுத்தபடியா மக்கள் சந்திப்பை வந்து சேலத்திற்கு அவர் செல்ல போகிறார் என்ற கருத்து கூறப்படுகிறது. சேலத்திற்கு செல்வதற்கான நோக்கம் தொடர்ந்து அவர் கொங்கு மண்டலத்திலே அவர் குறிவைக்க துவங்கிவிட்டார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை வந்து பலவீனப்படுத்த வேண்டும், கொங்கு மண்டலத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலுவாக இருக்கிறார் என்ற ஒரு கருத்து இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது.
ம்.
வரக்கூடிய முப்பதாம் தேதி சேலத்திற்கு அவர் அனுமதி கேட்டிருக்கிறார், டைமும் கேட்டிருக்கிறாரு.
ம்.
சோ இது எப்படி பாக்குறது
இது வந்து எடப்பாடி பழனிசாமியை பல பலவீனமாக்க வேண்டும்ங்கிற நோக்கம் யாருடையதா இருக்கும்? அது விஜய்க்கு தனிப்பட்ட நோக்கம் இருந்தாலும் அவருக்கு வந்து திமுகவை வீழ்த்தணும், கனவுல கூட திமுக தான். நான் தான் கூட ஒரு இதுல சொன்னேன், பாண்டிச்சேரியில போய் நின்றுட்டு திமுக பேசுறீங்க, ரங்கசாமியை பத்தி ஒரு வார்த்தை பேசல. ஆஹ் கலிபோர்னியா மாகாணத்துல தேர்தல் வச்சாலும் அங்கேயும் போய் நின்றுட்டு அர்னால்டுக்கு பிரச்சாரம் பண்ணும் போது கூட நீங்க திமுகவை பத்தி பேசுவீங்கன்னா உங்க அளவு, உங்க கனவுல எப்படி திமுக? இது நீங்க இதை ஒப்பிட்டு பாருங்க. இது விஜய்க்கு மட்டும் இந்த வியாதி இல்ல. பீகார் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குங்க, போய் நின்றுட்டு திமுக காரன் பீகார்காரன் எல்லாம் இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காப்புல. கொடுமை இல்ல இல்லையா? என்ன தமிழ்நாட்டுல பீகாரிலிருந்து இங்கே வந்து படித்து பட்டம் பெற்று இன்னைக்கு சாதனை படைத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பீகார்கார குழந்தைகளுக்கு எல்லாம் நாம வந்து இது பண்ணிட்டு இருக்கிறோம், கொண்டாடிட்டு இருக்கிறோம். எதுக்கு சொல்றேன்னா, வெளியூர்ல இருந்து வந்தாலும் கூட இங்க கல்வி கற்பதற்கும் இங்கே மருத்துவம் ஒரு அம்மா நீயா நானால அழுதுச்சு, இங்க இருக்கக்கூடிய மருத்துவம் மட்டும் எங்களுக்கு இலவசமா கிடைக்கலன்னா எங்க ஊர்ல நாங்க செத்து போயிருப்போம், என்னைக்கோ எங்களை குழி தோண்டி புதைச்சிருப்பாங்க, இங்கேதான் தரமான மருத்துவம் காசு இல்லாமல் கிடைக்கிறதுன்னு சொல்லி பெருமையா சொல்லிச்சு. இப்படிப்பட்ட நாட்டுல வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்கே போனாலும் நான் வந்து தமிழ்நாட்டை குறை சொல்வேங்கிறது மோடி அமித்ஷாவுக்கு வந்திருக்கிற வியாதி. அந்த வியாதி உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? அதனால திமுகவை தாண்டி சிந்திப்பதுங்கிறது விஜய்க்கு முடியாது. ஆனா யாரு அதிமுகவை வீழ்த்தியாகணும்னு ஒரு திட்டம் வகுப்பா அப்படின்னா, இப்போ அதிமுகவிலிருந்து இருந்து வெளியில போய் அதிமுகவை எப்படியாவது அழிச்சாகணும். அதுவும் குறிப்பா கொங்கு மண்டலத்துல, நான் ஒரு கொங்கு மண்டலத்துக்காரன், அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் எனக்கு பிறகு முளைத்தெழுந்து வந்த இன்னைக்கு அதிமுகவை அபகரித்து கொண்டு என்னை வெளியில் தள்ளிய எடப்பாடி பழனிசாமிக்கு பழி தீர்க்க வேண்டும்னு சொல்லி அவிழ்த்த கூந்தலை முடியாமல் கையில் சிலம்போடு வந்து நிற்கிற மாதிரி ஒரு சபதம் எடுத்து வந்திருக்கிறவர் நம்ம செங்கோட்டையன் தான். அவருடைய சபதத்துக்காகத்தான் இந்த வேலைகள் எல்லாம் அடுத்தடுத்து நிகழ்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன்.
சார்? அப்போ இந்த கொங்கு மண்டலத்துல அவரால் என்ன மேக்சிமம் செஞ்சிட முடியும் சார்? இப்போ திமுகவுல திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு.
ம்.
அவர் ஒரு பக்கம் பல ஸ்ட்ராட்டஜிஸை முன்னெடுத்துட்டு போறாரு.
ம்.
இன்னும் சொல்ல போனா கோவையிலேயே அவர் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, தொகுதி மாற்றப்பட்டு அப்படின்றனால அந்த அளவுக்கு டஃப் ஃபைட்டு இப்ப இந்த முறை திமுகவும் கொடுக்க போறாங்க.
ம்.
இப்போ டிவிகே அ ஒரு பிளே பண்ணுது, ரோல் பிளே பண்ணுது அப்படின்னா, கொங்கு மண்டலத்துல மேக்ஸிமம் அவங்களால என்ன செய்ய முடியும்?
ம்.
அ ஏடிஎம்கே வீக்கன் பண்ண முடியுமா? இல்லாட்டி வெற்றி வாய்ப்ப வந்து தவற விட முடியுமா?
அதாவது ரெண்டு பேர் ஒரு குறிப்பிட்ட இலக்குக்காக வேலை செய்தால் ஒருவர் வேறொரு இலக்குக்காக வேலை செய்யறாருல, அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும். அதெல்லாம் இயல்பானதுதான். அதாவது அதிமுக வாக்குகளை குறிவைத்து, அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய அந்த கொங்கு மன்ற ஹோல்டு, அந்த ஹோல்டிங்கை வீக்கன் பண்றதுக்காக திட்டமிட்டு செங்கோட்டையன் வேலை செய்தால், இன்னும் கூடுதலா ஏற்கனவே அந்த அந்த கட்சியில் இருந்தவர், அந்த தொகுதியை சேர்ந்தவர், ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படிங்கும் போது அவருடைய செல்வாக்கு அதிமுகவை வீக்கன் பண்ணும், பலவீனப்படுத்தும், அதுல மாற்று கருத்து இல்ல. அது போக ஏற்கனவே பெரிய அளவிலான ரொம்ப வலுவாக மற்ற மாநிலங்களை போல், அதுவும் டெல்டா பகுதியை போல், மற்ற மாவட்டத்தை போல், டெல்டா பகுதிகளை போல் திமுக கொங்கு மண்டலத்தில் வலுவான ஒரு இடத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்ப அதை வலுப்படுத்துற வேலை யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? திமுக செந்தில் பாலாஜிட்ட கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு அந்த பொட்டன்ஷியலும் அந்த திட்டமிடுதலும் அதை எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா வகையான ஆஹ் வழிமுறைகளும் தெரிந்ததால் தான் அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து அவரை இந்த எலெக்ஷன்ல செயல்படாமல் விட வைக்கணும் அப்படிங்கிற முயற்சியெல்லாம் மிக மோசமான முறையில் எடுத்தார்கள் பாஜக. அதை அவர்களால் ஒன்றும் பண்ண முடியல. கடந்த எலெக்ஷன்லயும் நாற்பதுக்கு நாற்பது, அதுல கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய வெற்றிங்கிறது சாதாரணமா நடந்தது கிடையாது. என்ன அப்போ அதுக்கு பின்னணியில் கணபதி ராஜ்குமார்லாம் அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி அவருடைய பங்களிப்பு இருக்கு. நம்ம அதை யாரையும் குறைச்சு சொல்லல. கரூரை நம்ம செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பங்களிப்பு அதுல மிகப்பெரியதாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்தில் திமுக இங்க ஸ்கோர் பண்ணிடுச்சு. இனிமேல் ஸ்கோர் பண்ண, நாம இதுக்கு இனிமேல் வருகிற நம்பரை எதை வச்சு சொல்றது? நீங்க ஆனுவல்ல வந்து அதிக மார்க் எடுப்பீங்கன்னு ஏதாச்சும் சொல்லுவீங்க, ஆஃப் இயர்லியில என்ன மார்க் எடுத்தீங்கிறது தான். அப்போ போன இப்பதான் இருபத்தி நாலுல முடிஞ்ச எலெக்ஷன்ல நாற்பதுக்கு நாற்பது, அதுல கோவையில மிகப்பெரிய வெற்றி. ஆனானப்பட்ட அண்ணாமலைய மண்ணக்கவை வைத்த ஆட்டை வெட்டி பிரியாணி போட்ட திமுக வலுவாக வேலை செய்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ அதிமுகவை வாக்குகளை பிரிப்பேன் அப்படின்னு நிக்கிற விஜய்க்கு விஜய்க்கு இதுல என்ன லாபம்னு பாத்தீங்கன்னா, நான் தான் திமுகவை வீழ்த்துவதற்கான ஒரு நபர், திமுகவை தீய சக்தி என்று எம்ஜிஆர் சொன்னார், ஜெயலலிதா சொன்னார், அந்த வரிசையில் நான் வருகிறேன். அவர் சொன்ன அவங்க சொன்னது உண்மையா, அல்லது சொன்னவர்கள் எல்லாம் அந்த தீய சக்தின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த திமுகவை இவர்களால் வீழ்த்த முடிந்ததா, உண்மையிலேயே யார் தீய சக்தி, உண்மையிலேயே யார் ஊழலின் ராணி, இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அப்போ எம்ஜிஆர் வந்தாரு, ஜெயலலிதா வந்தாரு, எல்லோரும் திமுகவை அழிக்க வேண்டும் அழிக்க வேண்டும் முயற்சி பண்ணாங்க, அவர்கள் அழிந்து போனார்கள். அதுதான் வரலாறு காட்டுகிற உண்மை. சரிங்களா? அப்போ விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அதிமுகவுக்கு மாற்றான ஆள். நான் ஏற்கனவே இதை பதிவு செஞ்சிருக்கிறேன். என்னன்னா, விஜய் முதலில் பிடிக்கிற இடம் என்பது திமுகவை அழிப்பதல்ல, நான் தான் உண்மையிலேயே ரைவலரி, நான் தான் அதி திமுகவுக்கு எதிரி, உண்மையான எதிரி அதிமுக அல்ல அப்படிங்கிறார் மீண்டும் மீண்டும். அப்ப அந்த இடத்துல நீங்க அங்கேயே நீங்க புரிஞ்சுக்கிடணும், மக்களுக்கு ஒரு திமுக ஒவ்வாமை உள்ள ஒரு கூட்டத்துக்கு ஒரு இடத்துல பாஜகவும் இருக்குது, அதிமுகவும் இருக்குது, விஜய் கட்சியும் இருக்குது அப்படின்னா என்ன நினைப்பாங்க? ஓ, விஜய் தான் உண்மையிலேயே வலுவா இருக்கிறார் போல இருக்கு, அப்ப நம்ம இவங்களுக்கு போடுவோம்னு ஒரு சங்கியே கூட விஜயை ஆதரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த நோக்கத்துக்காகத்தான் விஜய் சங்கியாக நம்ம கூட சேர்ந்துகிட்டா, இந்த சங்கி கூட்டணியோட வந்துட்டா நல்லா இருக்கும்னு தான் இந்த கரூர் ஸ்டாம்பேட்ல இவர்கள் அதிமுக பாஜக எல்லோரும் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இதெல்லாம் நீங்க இப்படி கோர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை விளங்கும். நம்ம வாக்குகள் தான் அது, விஜய்கிட்ட இருக்கிறது திமுக வாக்குகள் இல்ல, நமக்கு இருந்து பிரிய பிரிய போகிற வாக்குகள் தான். அதை நம்மோடு இணைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஆசை அவர்களுக்கு இருந்தது. அது முடியாமல் போனதுனால விஜய் வேற திட்டம் போடுறாரு. இப்ப இல்லாட்டாலும் எப்பனாலும் ஒரு பிரதான நபராக நாம் உருவெடுக்க முடியும். அன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்குன்னு அவசியம் இல்ல. ரெண்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் எடப்பாடி எங்க இருப்பாரு யாருக்கு தெரியும்? எனக்கு வயது இருக்கிறது, அப்ப நம்ம தொடர்ந்து வேலை செய்வோம்னு முயற்சி பண்றாரு விஜய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அடுத்த கட்ட பிரச்சாரங்கள்லாம் அவர் மேற்கொள்வாரு, தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா, இப்போ மலேசியாவுல ஜனநாயகன் படத்தினுடைய அந்த ஆடியோ லான்ச் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்போ அங்க அங்க போய் என்ன அரசியல் டைலாக் பஞ்சு பேச போறாரு அப்படின்னு ஒரு அங்க ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. இன்னும் அவர் வந்து முழு அரசியல்வாதியா மாறல, அவர் இன்னும் வந்து அந்த சினிமா மோகத்துல தான் இருக்காரு, சினிமாவாதியா தான் இருந்திருக்கிறாரு அவரு. இந்த தேர்தல்ல கூட ஒரு கணிசமான ஒரு பர்சன்டேஜோ இல்ல வெற்றியோ கிடைக்கல அப்படின்னா அவர் மீண்டும் போயிருவார் அப்படின்னு விமர்சனம் வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது எம்ஜிஆர் அவர்களும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் திரைப்படங்கள் நடிச்சாரு. மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் எல்லாம் வந்து அவர் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் நினைக்கிறேன், சரியா தெரியல. அவரு அரசியலுக்குள் இருந்துதான் வந்து ஆஹ் நடிச்சாரு கடைசி படங்களை எல்லாம். அதனால விஜய் வந்து கடைசி படத்தை அப்படி நடிக்க கூடாதுன்னு ஒண்ணும் கட்டாயம் கிடையாது. ஆனா விஜயினுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதாவது வெற்றி பெறுவதற்கு முன்னாடி இந்த அரசியல்ல கொள்ளை லாபம் ஈட்டலாம். ஒரு வெற்றி பெறுகிற கட்சி அதிகாரத்துக்கு வந்துதான் லாபம் பண்ணணும்னு இல்ல, மக்கள்கிட்ட இருந்து உறிஞ்சியே பணம் பண்ணலாங்கிறத சீமான் ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணாரு. அவர்களுடைய ஆதரவாளர்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள், இவர்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்குறது உதிரி உதிரியா சின்ன சின்னதா மொத்தமா அங்கிருந்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வரும். அதே மாதிரி அண்ணாமலை ஒரு மாதிரி ஒரு ஒரு கட்சியோட தலைமை பொறுப்புக்கு வந்துட்டு அதுல இருந்து வசூல் வேட்டை நடத்தி சாதாரண ஒரு எல்லா பக்கமும் வசூல் நடத்துறது, எல்லாத்தையும் மிரட்டுறது, எங்களுடைய கட்சி தான் ஆட்சியில் இருக்கு ஒழுங்கா காசு கொடுன்னு சொல்லி இப்ப எம்எஸ்எம்இல இருந்து பெரிய கார்பரேட் முதலாளி வரலும் எல்லாத்தையும் பணத்தை வாங்கி ஒரு பெரிய கோடி கணக்குல, ஆயிரம் கோடி கணக்குல, ஆயிரம்னா சும்மா ஆயிரங்கள், பல ஆயிரம் கோடிகளை உருட்டிட்டாரு. சரிங்களா? இப்படி அவர் ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணாரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பக்கம் படம், படத்துக்கு ப்ரமோஷனை நான் வந்து இங்க லைவ்லயே பண்ணுவேன். சரிங்களா? அதுக்கு மத்தியில நிர்வாகிகளை நியமிப்பது, அதுல மாவட்ட செயலாளருக்கு இவ்வளவு, ஒன்றிய செயலாளருக்கு இவ்வளவு, வட்ட செயலாளருக்கு இவ்வளவுன்னு சொல்லி அவர்கள், அதாவது ஆர்வம் உள்ள ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள் அல்லது காசு வைத்திருப்பவர்கள், விஜய ஒரு பேஜா மட்டும் நான் குத்திக்கிடுறேன், இதுக்கு எவ்வளவுங்க காசு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாவட்ட செயலாளருக்கு பதினஞ்சு லட்சம், ஒன்றிய செயலாளருக்கு பத்து லட்சம், இப்படின்னு ஒரு பெரிய தொகையை மொத்தமா கூட்டுனீங்கன்னா இத்தனை மாவட்டங்கள் இவ்வளவு காசுன்னு சொல்லி மொத்தமா ஒரு உருட்டு உருட்டிட்டாங்க. எப்பவுமே பெரும் பணத்தை அள்ளி விட்டார்கள். நான் என்ன சொல்றேன், வருஷத்துக்கு ஆ நூறு கோடி ரூபாய்க்கு பிசினஸ் பண்ணக்கூடிய விஜய்ன்னு சொன்னா, இப்ப வந்த ரெண்டு வருஷத்திலேயே அவர் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல இந்த மாதிரியாக உருட்டி சேர்த்து விட்டார். இது போக இந்த படத்துல நடிச்சு இந்த படம் ஒரு உணர்வு எழுச்சியோட, அதாவது திரை இங்க இருக்கக்கூடிய அரசியலை எல்லாம் சேர்த்து அதுல கிண்டி வச்சிருப்பாங்க. அந்த படம் நல்லா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அதை எப்படியாவது வியாபாரம் பார்த்துடலாம். ஒருத்தன் பத்து தடவை கூட பார்ப்பான், அவன் இருநூறு ரூபா டிக்கெட்டா ஐயாயிரம் ரூபா கூட கொடுத்து வாங்குவான். அவ்வளவு மோசமாக பிளாக் டிக்கெட் விற்கும், எல்லா இடம் விற்கும். சரிங்களா? அந்த இந்த மக்களை உறிஞ்சி அவர்கள்ட்ட இருந்து கொள்ளை லாபம் அடிக்கிற இவர் தான் வந்து நான் வந்து ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்றாரு. ஜெயலலிதாவை எல்லாம் முன்னோடியான, அதாவது தீய சக்தின்னு சொன்ன ஜெயலலிதாவை சொல்றாரு. ஜெயலலிதா ஒரு கன்விக்டட் அக்யூஸ்டு நம்பர் ஒன். அந்த அம்மா உயிரோடு இருந்தா இந்நேரம் பார்ப்பன அக்ரஹார சிறையில ஊதுவத்தி உருட்டிட்டு இருந்திருக்கணும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை தூக்கி நீங்க சுமந்துக்கிட்டு திமுக ஊழல் கட்சின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம சொல்றாரு. இது எல்லாமுமே பணம் பண்ணுவதற்கு, அதிகாரம்லாம் ரெண்டாவது, அதிகாரம் வருவதற்கு முன்னாடியே பெரும்பணத்தை குவிக்கிற திட்டத்தோடு வேலை செய்து கொண்டிருக்கிறார் இந்த விஜய் அப்படிங்கிற என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.